வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி தோட்டத்தில் பாருங்கள், வெயிலும் இல்லை மழையும் இல்லை, நல்லா அமைதியாக குளு குளுன்னு இருந்தது. காலையிலே தண்ணி திறந்து விட்டாச்சு தொட்டிக்கு. ஏன்னா நேற்று கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கி கண்டிப்பாக தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றணும். பேஷன் ஃப்ரூட் கொடியில் நிறைய பூ வருது. என்னமோ தெரில, நேற்று நல்லா வெயில் அடிச்சுது. காலையிலே கோழி கூடாப்பெலாம் திறந்து விட போயிட்டேன். முதல்ல இந்த பேட்ச் கருங்கோழி, குள்ளக்கோழி எல்லாரும் இதில் இருக்கிறாங்க. நாட்டுக்கோழியெல்லாம் திறந்தோன்னா ஓடுவாங்க அந்த பக்கம் ஏதாவது தீனி கிடைக்குமான்னு பார்க்க. அடுத்த செட் வந்து இதுங்க வந்து சின்ன கோழி, இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. இனிமே தான் இதுங்களுக்கு வெளியே வந்து எப்படி தீனியெல்லாம் தேடணும் அப்படின்றது கற்றுக்குதுங்க. இப்போ தான் ப்ராக்டிஸ். குட்டியாக இருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து சண்டை சேவல், அதுக்கு ரெண்டு சண்டை கோழி. வெளியே வந்ததும் அதுங்களும் அந்த பக்கம் தான் ஓடும். வாத்து இந்த பக்கம் வாத்து கூட்டம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூவாக இருந்தது ஸ்கை, நல்லா தெளிவாக. காலையிலலாம் இப்படி தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் டைம் ஆக ஆக வேறு மாதிரி மாறிடும். கடிச்சி இருக்குது. ஐயோ போச்சு, நல்லா பழம் போச்சு. நம்ம அன்னைக்கு வாழைத்தார் வெட்டினோம்ல, அதில் இருந்த பூ இது. இந்த பூ வந்து கசக்கும். இந்த பச்சை வாழைப்பழத்தில் இருக்கிற பூ வந்து கொஞ்சம் கசக்கும், அது நம்மளால் சமைக்க முடியாது. அதனால் கோழிக்கு சின்ன சின்னதாக வெட்டி போட்டால் நல்லா கொத்திகிட்ருக்கும், சாப்பிடும் நல்லா. அதனால தான் வெட்டிகிட்ருக்குறாங்க. அப்படியே போட்டால் அதுக்கு சாப்பிட தெரியாது. எந்த ஒரு காய்கறியோ எதுவாக இருந்தாலும் வெட்டி பொடி பொடியாக போட்டால் ஈஸியாக இருக்கும் அதுக்கு சாப்பிட. நம்ம போடுற தீனியோடு கலந்து போட்டுருவோம் அப்படியே. இப்போ நாங்கள் கோழி குஞ்சு வந்துருச்சான்னு செக் பண்ண போயிட்டுருக்குறோம். கோழி குடாப்புக்குள்ளே இந்த அடைக்கோழி, கோவக்கார கோழி இன்னைக்கு நாள் ஆயிடுச்சு, உள்ளே வச்சிருக்குதான்னு தெரியல. ஆனால் சத்தம் கேட்குது. கையை கொத்தும், ஜாக்கிரதை. பாத்தியா? வேணாம் வேணாம், ரொம்ப கோவமா இருக்கு, பிடிச்சிக்கோங்க டைட்டா. ஆ இருங்க விஜயா, கொஞ்சம் தள்ளி பாருங்க, கோழி குஞ்சு ஏதாவது வந்திருக்குதானே. முட்டையை தொடாதுங்க, சத்தம் கேக்குதானா? இந்த சைடு இருக்குதா பாருங்க, இந்த சைடு.
சத்தம் கேக்கு. இந்த கொத்து முட்டை. இந்த அங்கே தான் நிற்கு முட்டை. இந்த கொத்து.
ஊற போட்ட பாக்கு பேக்கோட மிதந்து அங்கே போயிடுச்சு. இவ்வளோ நாள் தண்ணி இல்லாமல் இருந்தது, 2 நாளாக அங்கே இருந்துச்சு, அங்கே போயிடுச்சு பள்ளத்தில். இது நல்லா ஊறிட்ட அப்புறம் தான் நமக்கு வந்து நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நர்சரி போட்டுட்டு அதுக்கப்புறமா தோட்டத்தில் போய் நட்டுருவாங்க. இதுதான் போட்டுச்சா? ஆ, எடுங்க எடுங்க எடுங்க. முட்டையை போட்டாலே ஒரே சவுண்டு தான். அந்த மாதிரி கத்துன உடனே நாங்கள் போயிட்டு பார்ப்போம். பார்த்தா கரெக்டாக முட்டை இருக்கும். காலையில் 7 மணிக்கு வெயிலே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு 10 மணி இருக்கும். எப்படி வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? நல்லா கொழுந்து இருக்குது, மலையில் வந்துருக்குது ஃப்ரெஷ்ஷாக பச பசன்னு. ஆட்டுக்கு கொலை வெட்டி தூக்கிட்டு வராரு கிளிசீரியா. ஒவ்வொரு மலையில் எங்கே இருக்குதோ அங்கேருந்து வெட்டிட வேண்டியதுதான். வெட்டி தூக்கிட்டு பக்கத்தில் இருந்தால் தூக்கிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் தூரத்தில் இருந்து வரணுன்னா வண்டியில் தான் ஏற்றிட்டு வருவாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் ஆடு தான் இருக்குது நம்மக்கிட்ட. முன்னாடி நிறைய ஆடு இருந்துச்சு. பெரிய வண்டியில் கிளிசீரியா வெட்டி ஏற்றிட்டு வந்து கட்டுவாங்க. அவ்வளோ ஆடு இருக்கும். இப்போது எல்லாம் கொடுத்தாச்சு. சிகப்பு தண்டு கீரை பாருங்கள், டபுள் கலரில் இருக்குது. க்ரீனும் ஒரு ப்ரௌன் மாதிரி கலந்து வரும். நல்லாயிருக்கும் கீரை, அங்கங்கே வளருது. மல்லிப்பூ பாருங்கள், வெட்டி விட்டோம்ல அன்னைக்கு, நிறைய மொட்டு வந்திருக்குது. டக்குன்னு முளைச்சி நிறைய மொட்டு, நல்லா குண்டு மல்லி நல்லா இருக்கும். இது பூ வந்த உடனே காட்டுறேன், சூப்பராக இருக்குது. சிலதெல்லாம் பூச்சி கடிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்படி தான் பூச்சி கடித்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிடும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து அறுவடை பண்ணி, இங்கே பாருங்கள் எப்படி மோசமாக கடிச்சு வச்சுருக்குது. அதுக்கு பக்கத்து இலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ மோசமாக இருக்குது இங்கே பாருங்கள். இது ஃபுல்லாக கோவா கீரை தான்.
நிறைய கீரை கிடைக்கும் சீக்கிரத்தில். இப்போவே எடுக்க ஆரம்பிக்கலாம். நல்லா பிஞ்சு கீரையாக இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கோவா கீரை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்டு வரைக்கும் இருக்குது. சைடில் தான் வரும் எப்போவுமே. இங்கே பாருங்கள், இந்த இங்கே ஒன்று வந்திருக்குது, இப்போ தான் வருது. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று வந்திருக்குது. தூரத்தில் வேலை நடக்குது, புல் வெட்டுற வேலை. இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் நல்லா சுத்தம் பண்ணிகிட்டே வராங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், அந்த மண் மாதிரி தெரியுதுல, அதெல்லாம் புல் வெட்டின இடம், இது வெட்டாத இடம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாதான் நமக்கு நல்லது. இங்கே பாருங்கள், புல்லை வெட்டி சேர்த்து வச்சிருக்கிறாங்க. என்ன எடுக்கிறீங்க?
உரம் கொஞ்சம் எடுக்கிறேன்.
எங்கே போட போகிறீங்க?
இந்த ரம்புட்டா மரம் வச்சுருக்கோம், அதுகளுக்கு கொஞ்சம் போட்டு விட நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கா அந்த கன்று? ஆ சரி, நல்ல உரம்ல அது.
மழை டைமில் வச்சோம் தானே, நல்லா வந்துருச்சு.
ஆ சூப்பர் உரம்ல அது இப்போ நீங்கள் எடுக்கிறது.
நல்ல உரம்,
ம்,
நல்ல கொம்பஸ் உரம்.
கொம்ப சொரமா அப்படின்னா?
ஓ, கொம்பஸ் உரம், கொம்பஸ் பண்ணது நல்லா. இந்த பில்லெல்லாம்
ஓ, கொம்பு. நான் நினச்சேன் உங்கள் பாஷையில் எதை சொல்கிறீங்கன்னு.
போட்டு, இல்லை பில்லெல்லாம் போட்டு.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ போய் போடுங்க. மணி 3:30. எல்லாரும் வேலை முடிச்சுட்டு போயிட்டாங்க. எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். இந்த பறவைங்க சத்தம் மட்டும்தான். எல்லாரும் போயிட்டாங்க. இப்படி தான் இருக்கும் டெய்லி. பாருங்கள், காலிஃப்ளவரில் இன்னும் ஒரு பூ கூட வரல. ஆனால் இலை பார்த்தீங்கன்னா சூப்பராக பெருசாக வந்திருக்குது. நல்லா பெரிய பெரிய இலை வந்திருக்குது. பூ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய பெரிய இலை. இதை பார்த்தாலே கேபேஜ் மாதிரி இருக்குது. அவ்வளோ பெருசாக வந்திருக்குது அழகாக. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய பூ.
அப்படியே ஒரு பூ மாதிரியே இருக்குது பாருங்கள், க்ரீன் கலர் பூ மாதிரி. நல்லா செழிப்பாக நல்ல உரம். இங்கே பாருங்கள், உள்ளுக்கு மண் கலரை இந்த மாதிரி இருந்தால் நல்லா வளரும். என்ன ஒன்று, கொஞ்ச நாள் கழித்து இந்த இலையில ஓட்டை ஓட்டையாக வருதுல்ல, அந்த மாதிரி நிறைய இலையில வந்துடும். அதுதான் ஒரு கஷ்டம். இந்த பக்கம்லாம் நூக்கல் செடி. இங்கே பாருங்கள், ஒரு காய் பெருசாக வந்திருக்குது. நல்லா பிஞ்சாக இருக்கும் போதே நம்ம எடுத்துடணும், இல்லைன்னா வெடிக்கும், அப்படியே ஒரு மாதிரி வேர் மாதிரி வந்துடும், அப்புறம் நல்லா இருக்காது. பசலி பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்குது. இதை ஒரு நாள் எடுத்து அரைச்சிட்டு பன்னீர் போட்டு நம்ம சப்பாத்திக்கு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல இலை வந்திருக்குது, நாளைக்கு எடுத்தால் கூட எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்ல பசலி இது ஃபுல்லாக இருக்குது. ஒரு சமையலுக்கு வரும் நல்லா, சீக்கிரம் எடுத்துடணும். அன்னைக்கு பார்த்தோம்ல லெமன், 3 லெமன் பார்த்தோம். அது பாருங்கள், லைட்டாக இப்போ மஞ்சள் கலர் வந்துட்டுருக்குது. இந்த பூவில் பாருங்களேன், ஏதோ பூச்சி மாதிரி உக்காந்துருக்குது. இதுங்க தான் நாசம் பண்ணிடும். இப்போ எவ்வளோ பெரிய லெமன் வந்திருக்குது. இந்த லெமன் பூவில் அவ்வளோ பூச்சி அப்படியே பிடிச்சிட்டு இருக்குது. இதுக்கு ஏதாச்சும் பண்ணணும், இல்லைன்னா அவ்வளோத்தையும் நாசம் பண்ணிடும். இந்த இலை பின்னாடி கூட இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் பூ நல்லா இருக்குது, ஆனால் இந்த பூச்சி தான். இடி சத்தம் கேட்குது, லைட்டாக இடிக்குது. மழை வரும்னு நினைக்கிறேன். எங்கேயோ மழை பெய்யுது, ஆனால் இங்கே மழை வரல இன்னும். சில் காத்தடிக்குது, இடி சத்தம் கேட்குது எங்கேயோ. அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.